அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். அமெரிக்காவில் நிறைய விமானங்கள்லாம் அடுத்தடுத்து கேன்சல் பண்ணிட்டாங்களாம். இப்போ இயக்குவதற்கு பணம் இல்லைன்றாங்களாம். பாருங்களேன், அமெரிக்காவிலே பணம் இல்லைன்னாங்கன்னா என்ன காரணமாக இருக்கும்? ஏன்னா இன்னும் அவங்க ஒப்புதல் வாங்காமல் அப்படியே தடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதனால் பெரிய ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருந்தாலும் அங்கே இந்த நியூயார்க்கினுடைய மேயர் தேர்தலுக்கு அப்புறம் ட்ரம்ப் பேசின வசனமும், நான் தேவைப்பட்டால் கைது பண்ணிடுவோன்னு சொல்கிற வசனமும் சரி, அங்கே கொஞ்சம் முற்றல் மோதல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால் சம்பவம் கொஞ்சம் அங்கே பெருசாக போயிட்டுருக்கு. அப்படியே அங்கே அதனால் அமெரிக்காவில் போய் பார்த்துட்டு அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். தயாராக இருங்க. ஒரு சில சர்ப்ரைஸான பதிவுகள் உங்களுக்காக காத்துட்ருக்கு வீடியோ பதிவுக்குள்ளே. சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? சரி, போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்று பர்கினோ ஃபேஷோ வந்து பர்கினோ ஃபேஷோவில் இப்ராஹிம் தாரோ அவர்கள் பேசின வசனம் பிடிச்சிருந்தது, கரெக்டாக தான் இருந்தது. ஏன்னா வெஸ்டர்ன் நாடுகள் பொறுத்த வரைக்கும் அவங்களாம் லேக் ஆஃப் ஹியூமன் மாரலுக்கு அவங்களாம் ஒரு எடுத்துக்காட்டே கிடையாதுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இன்றைக்கி நம்மளை எல்லாத்தையும் தீவிரவாதிகள்னு முத்திரை குத்துவாங்க. டுமாரோ நம்ம தான் they make you a hero, நாளைக்கு நம்மளை வந்து ஹீரோவாக ஆக்கிடுவாங்க. We must eliminate the mental colonies, அதாவது இந்த மாதிரியான காலனித்துவத்தை வந்து நம்ம எலிமினேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தாங்க. அது கரெக்டு தான். ஏன்னா சிரியானுடைய அதிபர் நேற்று வரைக்கும் தீவிரவாதிங்க தீவிரவாதிங்கன்னாங்க. அதுவும் தடை செய்யப்பட்ட தீவிரவாதி. அவர் தலைக்கு எத்தனையோ கோடி டாலர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அவர் கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு. இன்று அவர் நல்ல மனிதராக போயிட்டார், ஒரு நாட்டோட அதிபராக இருக்கிறாரு. குறிப்பாக வெள்ளை மாளிகை அவருக்கு சிறப்பு அழைப்பாளராக விருந்தெல்லாம் கொடுக்குறாங்க கூப்பிட்டு. அப்படின்னும் போது நேற்றைய தீவிரவாதிகள் இன்றைய நல்லவர்கள், நாளை யாரோ, அது மாதிரி தான். வேணா வரலாற்றில் இப்படி கூட மாறலாம். இன்றைய நல்லவராக இருக்கிறாரு ஜெலன்ஸ்கி, உங்களுக்கு ஒன்று தோணும், ஜெலன்ஸ்கி விட மாட்டியாப்பா அப்படின்னு உங்களுக்கு தோணும். இன்றைய நல்லவராக இருக்கிறார், அமெரிக்காவின் செல்ல பிள்ளையாக கூட இருக்கிறார், வெஸ்டர்ன் நாடுகள் செல்ல பிள்ளைகளாக இருக்கிறார். நாளை ஒரு வேளை யார் பார்த்தாங்க, இவரே அவருக்கு தீவிரவாதியாக கூட மாறலாம், எதிரியாக மாறலாம், இல்லை திடீர்னு கைது செய்யுங்கள் அவரை அப்படின்னு சொல்வதற்கும் வாய்ப்புகள் வெகு தொலைவில் இல்லை. ஏன்னா எல்லாமே இப்போ இப்போ அவங்கவுங்க அரசியல் சூழ்நிலையில் அவங்கவுங்க பயன்படுத்திக்கிறாங்க. நாளைக்கு அவங்களுக்கே லைட்டாக எகெயின்ஸ்டாக மாறிச்சுன்னா, இவங்க பெருசாக லஞ்சம் கொடுத்தாங்க, நிறைய இல்லீகல் மணி எல்லாம் அங்கே போச்சுன்ற மாதிரி எகெயின்ஸ்டாக மாறிச்சுன்னா அவரை குற்றவாளி ஆக்கிறதுக்கு இவங்க தயாராக இருப்பாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் நிறைய நேரம் பேசினார். மனுஷன் வந்து இந்த நியூயார்க் தேர்தல் தோல்விக்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் நம்ம சொவினாரிட்டியை இழந்தாலும் மக்களை நாங்கள் கைவிட மாட்டோம், கண்டிப்பாக கைவிட மாட்டோம் அப்படின்னு சொன்னார். எனக்கு என்ன சந்தேகம்னா, ஐயா நீங்கள் நியூயார்க் தேர்தலில் தோத்துட்டீங்க, ஏன்னா உங்கள் ரிபப்ளிக்கன் பார்ட்டி வந்து சரியாக வேலை செய்யலை, கரெக்டாக இல்லை, சிஜிபிங் மாதிரி நானும் ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கணுன்றலாம் எல்லாம் கரெக்டு தான். இல்லை அந்த இடத்துல கூட இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் தேவையான்ற நான். இல்லை நீங்கள் தான் அக்கில் பிரிண்ட் அவுட் வச்சுன்னு ஆள் சுற்றுற ஆளாச்சு, அங்கேயும் போயிட்டு நம்ம வந்து போர் விரும்பலை அப்படின்னா ஒரு பக்கம் 7 விமானமும் இன்னொரு பக்கம் 8 விமானமும் சுட்டு வீழ்த்தும் போது வேறு வழி இல்லை, நம்ம போரை நிறுத்தி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு வார்த்தை தேவையா? நான் நினச்சேன். நான் மனுஷன் வந்து இப்போ வந்து தினந்தோறும் இந்த கண்டென்ட், அது குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் கண்டென்ட்டை வந்து பேசிட்டே இருக்கிறாங்க. இப்போ தான் நினச்சி பார்த்தேன், ட்ரம்ப் அவர்களை வந்து சிறப்பு அழைப்பாளராக சப்போஸ் இப்போ இந்தியா வந்தாருன்னா வந்தவொடனே மனசு காலை இறங்கி எதான் சொல்லுவார். எதிர்கட்சிகளுக்கு அருமையான கண்டென்ட் கொடுப்பார்ல, சூப்பராக இருக்கும்ல, அதான் நானும் எதிர்பார்க்குறேன். எங்கே போனாலும் பேசுகிறாருங்க, எங்கே போனாலும் பேசுகிறாரு. இப்போல்லாம் பக்கத்து வீட்டு பாட்டிக்கிட்ட பேசினா கூட பாட்டியே நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்துறேன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காரு. சரி, அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, நியூயார்க்கினுடைய தேர்தல் வந்து ஒரு மோசமான நம்மளுக்கு ஒரு தோல்வி, பாடத்தை கற்றுக் கொடுத்ததா அப்படின்னு சொல்லிட்டு மியாமியில் பேசுகிறாரு. இதுக்கப்புறம் மியாமி வந்து நம்ம சொந்த மக்களுக்கே ஒரு அகதிகளின் பூமியாக மாறிடும் அப்படின்னாரு. எனக்கு என்ன தலைவர் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு நினச்சேன்னா, இப்போ நியூயார்க்கில் வந்து அண்டர் the communist party கீழே வந்து யாரும் இருக்க விரும்ப மாட்டாங்களாம். ஏன்னா அவரே அவ்வளோதான் கிளம்புறாராம், இனிமேல் நியூயார்க்கில் இருக்க விரும்பலையாம். மம்தானி கீழே வந்து நான் இருக்க விரும்பலை, நானும் கிளம்புறேன், அந்த மாதிரி என்ன மாதிரி சொந்த நாட்டுக்குள்ளாரே அகதிகளாக வர்றவங்களுக்கு இனிமேல் மியாமி வந்து சொர்க்க பூமியாக இருக்கும், வாங்கலேன் எல்லாரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். அப்போ அந்த வெறுப்பு மனநிலை நல்லாவே தெரியுது அவர் டோட்டலாகவே. ஏன்னா அவரும் அந்த அளவுக்கு வந்து டைரெக்டாக வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், இனி நீங்கள் தான் நான் அகதிகளை ஃபுல்லாக உள்ளே கொண்டு வர போகிறேன், என்ன பண்ண முடியும் உங்களால், எப்படி தடுக்க முடியும்னு சொன்னதுக்கு இன்றைக்கி அதான் சொன்னார். ஐசி போர்டுக்கு தொந்தரவா இல்லை அகதிகளை வெளியேற்ற முடியாமல் மேயர் ஏதாவது உள்ளே வந்தாருன்னா நான் மேயரையும் கைது பண்ணுவேன், அதுக்கெல்லாம் நான் வந்து தயங்கவே மாட்டேன். இந்த டைலாக்கெல்லாம் நான் நிறைய தடவை பார்த்துட்டோம். ஒரு 1000 வருஷமாக நான் கம்யூனிஸ்டினுடைய இதை பார்த்துருக்கேன், வாயில் மட்டும் தான் சொல்லுவாங்க, not worked. என்கிட்ட இந்த டவுட் இருந்துகிட்டே இருக்குது, அவங்க இதில் பெருசாக வேலைலாம் செய்ய மாட்டாங்க. பட் என்னென்னா கொஞ்சம் அதிகமாக பேசுவாங்க, அதுவும் அவர் கொஞ்சம் ஆங்கிரியாக பேசுனது எல்லாமே வந்து it will be bad start, ரொம்ப ஒரு மோசமான ஸ்டார்ட்டாக நான் பார்க்குறேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் ஒரு கட்டத்தில் பத்திரிகையாளரோடு கேட்டாங்க, இல்லை செய்தி பேட்டி கொடுக்கும்போது கூட அவர் உங்களை வால்யூம் இன்க்ரீஸ் பண்ண சொல்லுங்கள், வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள், யார்கிட்ட வந்து மோதுறீங்கன்ற மாதிரியான ஒரு டைலாக்லாம் இருந்தது, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மாம்தானி அவர்களை வந்து it's very dangerous. Washington ஒரு சில ரெஸ்பெக்ட் இருக்குது, அமெரிக்க அதிபருக்குன்னு ஒரு சில மற்ற மரியாதைகள் இருக்குது, அந்த மரியாதையை சீர்குலைக்கிற மாதிரியான ஒரு பேச்சு இது, it's a bad thing அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறார். அதாவது ஒரு மேயர் ஒரு அதிபரை பார்த்து மிரட்டுவது என்பது, ஒரு மேயரே அதிபரை மதிக்கலைன்னா மற்ற நாட்டு தலைவர்கள் எப்படி அதிபரை மதிப்பாங்க? அந்த ஆங்கிளில் கேட்குறாரு. அவரே எங்கள் சொந்த நாட்டுக்குள்ளாரே மேயர் நம்மளை மதிக்கலை, அப்போ மற்ற நாட்டு தலைவர்கள் எப்படி மதிப்பாங்க? வாஷிங்டனுக்கான ரெஸ்பெக்டை வந்து சீர்குலைக்கிறாங்க ரொம்ப ரொம்ப இது ஒரு பேட் ஸ்டார்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அப்படின்னா நம்ம என்ன தோணுன்னா, இதுக்கப்புறம் அங்கே பெரிய அளவுக்கு வச்சு செய்வதற்கோ இல்லை முற்றல் மோதல் வந்து பெரிய அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இந்த பக்கம் இந்த மாம்தானி டீமெல்லாம் வந்து கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. பெரிய அளவுக்கான செலிப்ரேஷன் மோடில் இருக்காங்க. இந்த வெற்றியை எந்த அளவுக்கு கொண்டாட முடியுமோ கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த உலகத்துக்கு ஒரு செய்தி என்னென்னா, வரிக்குதிரை வரிசாமி அவர்கள் வந்து கடந்த 15 வருஷமாக நம்ம வாரில் தோத்தது கிடையாது. அதுக்கு முன்னாடி கூட எப்போவுமே நம்ம வாரில் தோத்ததே கிடையாது. ஆனால் நம்ம வாலண்டியாக யுத்தத்துக்கு போனதும் கிடையாது. ஆனால் நம்ம வந்து எல்லா உலகத்தையும் தனது கட்டுக்குள்ளே கொண்டு வரோம். அதுதான் காரணம். என்ன அப்படின்னா, அவங்கவுங்க அணு ஆயுதத்தை வச்சுட்டு மிரட்டுறாங்க. ஆக்சுவலாக நம்ம தான் அணு ஆயுதத்தில் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது ரஷ்யா, மூன்றாவது சீனா. ஆனால் இப்போ நிலமை நம்ம ஏதோ கொஞ்சம் நல்லெண்ண அடிப்படையில் அணு ஆயுதத்தை கைவிடலாம்னு நினைக்கும் போது திடீர்னு ஆளாளுக்கு சோதனை செஞ்சு நம்மளையே முந்தி போகிறது என்பது சரியில்லை. நம்ம தான் என்றைக்கு உலகத்தில் டாப்பு, அணு ஆயுதம் நம்ம தான். அதனால் அடுத்தடுத்து அணு ஆயுத சோதனைகள் நேற்று பண்ணது கூட சும்மா ஒரு சாம்பிள் தான். இன்னும் நான் நிறைய எதிர்பார்க்குறேன். நிறைய சோதனை பண்ணுங்கள், நிறைய அணு ஆயுதங்களை கொண்டு வாங்க. பட் எப்போவுமே எனக்கு விருப்பம் இல்லை தான். எனக்கு அணு ஆயுதம் என்பது விருப்பம் இல்லாத ஒரு செயல் தான். பட் நம்மளை வந்து அந்த அந்த ரேஞ்சுக்கு நம்மளை கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்றாங்க. அங்கே ரஷ்யாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்த ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தடுத்த அணு ஆயுத சோதனை வந்து ஊக்குவிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே எங்கள் இந்தியாவும் நம்மளும் என்ன பண்ணுறோன்னா, அடுத்தடுத்த அணு ஆயுத சோதனைக்கு வந்து முடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவும் இனி அணு ஆயுத சோதனை மிக தீவிரமாக இறங்கி கொண்டிருக்கிறது. நம்ம இந்த போர் பயிற்சிகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக பாகிஸ்தானை சுற்றி சீனா எல்லை பகுதியில், பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியில் எல்லாமே போர் பயிற்சிகள் போயிட்டுருக்கு இல்லையா? ரீசெண்டாக கூட அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கல் நடத்தி வரக்கூடிய இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு சோதனை செஞ்சோம். இந்த மாதிரி அடுத்தடுத்த சோதனைகளை இந்தியா இன்னும் மிகப்பெரிய அளவுக்கு செய்ய போகுதுன்னு கூடுதல் தகவலாக சொல்கிறோம். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அந்த உலகத்தில் அப்படின்னா, இனி மனிதர்களுக்கு சாப்பாடோ இல்லை மற்றதோ அத்தியாவசிய தேவைகளோ இல்லை மற்றதெல்லாம் தேவையில்ல, அதெல்லாம் அணுகுண்டு இருந்தால் போதும். அந்தந்த நாடுகளுக்கு அணு ஆயுதம் வந்து இனி நிச்சயம் தேவைப்படுகிறது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அணு ஆயுதத்தெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது இடம் இல்லாமல் ஏதாவது ஆக போகுது, ஏடா கூடமா எங்கேயாவது ஒன்று வெடிச்சிட போகுது அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவலாக நான் சொல்ல விரும்புகிறேன் நான். ஏன்னா அந்தளவுக்கு சூழ்நிலை ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு அணு ஆயுத சோதனையை தாண்டி. இப்போ நைஜீரியா கிட்ட போனாலுமே நைஜீரியா என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, அங்கே வந்து கிறிஸ்டியன் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நிச்சயம் நாங்கள் நைஜீரியா மீது ஆக்ஷன் எடுப்போன்றாங்க. ஆனால் வழக்கமாங்க அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் don't do it, நான் உங்களை முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாவே அந்த நிகழ்வு ஒரு மாதம் கழித்து நடக்கும். நம்ம இது வந்து ரொம்ப முக்கியம். அப்புறம் நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு போர்க்கப்பல்லாம் புடைசூழ அங்கெல்லாம் பெரிய அளவுக்கு நடந்தால் கூட அந்த அந்த தாக்குதலே ஒரு 20 நாள் ஒரு மாதத்துக்கு மேலே எடுத்துக்கிறாங்க. அப்போ நைஜீரியா மீது ஆக்ஷன் எடுங்க அப்படின்னா இவங்க உடனே எடுப்பாங்களான்னா it will take, அதாவது இது கண்டிப்பாக போகும், ஒரு மாதத்துக்கு மேலே போகும். இல்லை அதுக்கப்புறம் நடத்துகிறாங்களா இல்லையான்றதே இன்னொரு கேள்விக்குறியாக இருக்கும். ஆனால் அந்த மிரட்டல் வந்து பெரிய அளவுக்கு இருக்கிறது. நீங்கள் நைஜீரியா அரசாங்கம் கூட என்ன கேட்குறாங்கன்னா, ஐயா ட்ரம்ப் ஐயா, இந்த மாதிரி எங்கள் நாட்டுக்குள்ளே நாங்கள் பர்டிகுலராக கிறிஸ்டியன் மக்கள் மட்டும் கொல்லலை, நாங்கள் வந்து யாருமே மதமாக பிரித்து தீவிரவாதத்தை பார்க்கல, தீவிரவாதத்தால் கொல்லப்படுகிறாரு மக்கள், அந்த அடிப்படையில் தான் பார்க்குறோம். அதையும் 2023 டினுபு அவர்கள் வந்ததுக்கப்புறம் இந்த தீவிரவாதம் வந்து ஃபுல்லாக குறைக்கப்பட்டிருக்கிறது. 21லேருந்து அவர் ஆட்சியில் 23லேருந்து இருந்தப்போ ஃபுல்லாக நாங்கள் குறைச்சிட்ருக்கோம். போகோ ஹராமுடைய செயல்பாடுகள்லாம் ஃபுல்லாக நாங்கள் குறைச்சிட்ருக்கோம். அதனால் நீங்கள் ஏதோ தவறாக மிஸ்லீடிங் பண்ணுறீங்க, அந்த உலகத்தை தவறான கருத்தை சொல்லி எல்லாத்தையும் நம்ப வைக்கிறீங்க. எல்லார் மக்களும் அன்போடும் பண்போடும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி நீங்கள் கிறிஸ்டியனை கொல்லலாம், அப்படி கொண்டுட்டு இருக்காங்க நீங்கள் சொல்லலாம். எங்கள் தலைவர் ஒரு தடவை மீட் பண்ணுங்கன்றாங்க, அவங்க அதெல்லாம் டினுபுலாம் நாங்கள் மீட் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கே அப்படியே கொஞ்சம் வளைச்சி இந்த பக்கம் நம்ம வந்தோம் அப்படின்னா சீனாவை பற்றியும் சொல்லியிருக்கிறார். என்னென்னா, நம்ம சீனாவை விட நம்ம தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில் லீடிங்காக இருக்கிறோம். நம்ம வந்து சீனாவை பீட் பண்ணிட்டோம். அது உங்களுக்கும் தெரியும், சீனாவுக்கும் தெரியும், நம்ம எனக்கும் தெரியும். ஆனால் ஷி ஜின்பிங் அவர்கள் வந்து நம்மளுக்கு கங்கராஜ் பண்ணார் அன்றைக்கி. கங்க்ராச்சுலேஷன்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ்ன்றாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் போட்டார் நான் போன உடனே. ஏன்னா அவர் நல்லாவே தெரியும், நம்ம அவங்களோட ஜெயிச்சு நம்ம இந்த உலகத்தில் நம்ம தான் டாப்னு அவருக்கு தெரியும். அதனால் அவங்களும் பீட் பண்ணக்கூடிய நாளில் அவங்க ஆல்ரெடி நம்ம கீழே தாங்கிறாங்க, நம்ம பீட் பண்ணிட்டோம்னா அங்கே ஒரு தற்பெருமை. ஆனால் அவர்களுடைய என்விடியானுடைய தலைவர் ஜென்சன் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்னுடைய சிப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க லீடிங்கில் இருக்காங்க. யார்? சீனா லீடிங்கில் இருக்காங்க. நாங்கள் தோத்துட்டோம், அதை ஒத்துக்கிறோம். ஏன்னா நாங்கள் ஒரு 3 வருஷம் கேப்பில் அவங்க ஒட்டுமொத்தமாக வளர்ந்து நிற்கிறாங்க. அந்த கேப் வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருச்சு அப்படின்றது அவர் சொல்கிறாரு. ஆனால் அமெரிக்கா வந்து இல்லை இல்லை வெற்றி வெற்றி எல்லாமே நாங்கள் தான், இந்த உலகத்தில் நாங்கள் தான் தலை சிறந்தவங்க, எங்களுக்கு கீழே தான் மீதி எல்லாமே அப்படின்ற ஒரு மனநிலையில் அங்கே இருக்காங்க. அடுத்து ஐரோப்பா கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன இருந்த அந்த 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 ரிஜிட் அப்படியே ரொம்ப அப்படி ஃப்ளெக்சிபிளாக வளையாமல் அப்படியே வெறன்னு நிற்பாங்க அப்படின்ட்டு இருப்பாங்கல்ல. அப்போல்லாம் இல்லை. இந்த கல்யாணம் பண்ண புதுசில் நான் மனைவி கிட்ட வெறப்பாக பண்ணுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் போனால் வேறு வழியே இல்லை, அந்த வெறப்பெல்லாம் அப்படியே குறையும்ல, அந்த மாதிரி தான் இப்போ ஐரோப்பா வந்து குறைஞ்சி போச்சு. என்னென்னா ஃபஸ்ட்டெல்லாம் நான் சீனா மீது தடை விதிக்கிறேன், அதை விதிக்கிறேன், இதை விதிக்கிறேன்னு ஃபஸ்ட்டு ஜெர்மனி அவுட் ஆச்சு. ஜெர்மனியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கார் மேக்கிங் கம்பெனி எல்லாமே இப்போதைக்கு டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. மீதி மற்ற நாடுகள் எல்லாமே அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள், டர்பைன், அப்புறம் மீதி மற்ற ஒரு சில தேவைகள் எல்லாமே வந்து ப்ரொடக்ஷன் பண்ண முடியாமல் தடுக்கிறாங்க. இப்போ ஐரோப்பா நாடுகளுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் அடுத்தடுத்து தடை விதிக்கிறதுனால தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது, அதனால் கொஞ்சம் இதை ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா பரவாயில்லன்னு. இன்றைக்கி ஐரோப்பா மனசு வந்து சரி ஓகே நம்ம சீனா கிட்ட ரிலாக்ஸ் பண்ணலாம், ஒன்றும் நம்ம தடை விதித்து கட்டுப்படுத்தணும்லாம் இல்லை, நம்ம மற்ற நாடுகள்கிட்ட ரேர் எர்த் எலிமெண்ட் வந்து சேர்ற வரைக்கும் நம்ம சீனா கிட்டே வாங்கலாம், அது கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா சீனா கிட்ட இன்ன வரைக்கும் ஒரு 2000த்துக்கு மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸ் வந்து வந்திருக்கு. தனிப்பட்ட முறையில் கம்பெனிஸ் வந்து எங்களுக்கு ரேர் எர்த் எலிமெண்ட் வேணும்ன்ட்டு. ஆனால் சீனா என்ன பண்ணிட்டாங்க, அந்த நிறுவனங்கள் யார் யார் கையில் இருக்குது, அமெரிக்கா கையில் இருக்கா இல்லை மற்ற ஏதாவது இருக்கான்ற மாதிரி நிறைய கேள்வியெல்லாம் கேட்டாங்க. அப்போ தான் திடீர்னு அமெரிக்கா வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களே, திடீர் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களாம் வாங்க திடீர் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றாங்களா, அந்த மாதிரி இவங்க திடீர் ஃப்ரெண்ட்ஸு. இந்த திடீர் ஃப்ரெண்ட்ஸ்னால அவங்களும் இப்போ சீனாவும் என்ன சாரி ஐரோப்பா என்ன பண்ண, நம்மளும் ஏன் திடீர் ஃப்ரெண்ட்ஸ் ஆகக்கூடாது அப்படின்ற முடிவில் இருக்காங்க. இது எதிர்பார்த்தது தான். ஏன்னா என்ன பண்ணாலுமே சீனா வந்து பெருசாக ஐரோப்பாவும் சீனாவும் எதிர்த்துக்கிட்டாங்கன்னா அது பெரிய பின்விளைவு ஏற்படுத்தும். ஏன்னா ஏற்கனவே அவங்க ரஷ்யாவை முழுசாக எதிர்த்து நிற்கிறாங்க, அது பொருளாதாரத்தை சீர்குலைக்கும், ரொம்ப நாளாக தாக்கம் பிடிக்க மாட்டாங்கன்னு நினச்சோம். பட் அவங்க சீக்கிரமாக வந்து சேர்றாங்க. பட் அதையும் எப்படி என்னன்னு தெரியல. ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் மிஸ் பண்ணிட்டேன், அதை சொல்லிவிட்டு நான் மற்ற செய்தி கவர் பண்ணுறேன் நான். குறிப்பாக நியூயார்க்கினுடைய மேயர் தேர்தல் மம்தானி அவர்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் நியூயார்க்கில் இருக்கக்கூடிய ஃபயர் கமிஷனர் ராபர்ட் டக்கர் அவர்கள் வந்து உடனடியாக ஸ்டெப் டவுன் பண்ணிட்டார். அவர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிக்கிட்டார். ஏன்னா இவர் வந்து தீவிர ஜியூஸ் ஆதரவாளர். இந்த ராபர்ட் டக்கர் அவர்கள் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு ஜூஸ் ஆதரவாளர் இவர். அதனால் அங்கே அவரை பொறுத்த வரைக்கும், மம்தானி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய எதிரியே வந்து ஜியூஸ் தான். ஏன்னா ஃப்ரீ பாலஸ்தீன் கூடிய கொள்கையும் சரி, அதெல்லாம் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்திலே நான் அரெஸ்ட் பண்ணிடுவேன் நெதன்யாகுன்ற மாதிரிலாம் சொன்ன விஷயங்களாகட்டும், இதனால் என்ன பண்ணுறாரு இவரே முன்கூட்டியே சரி எதுக்கு நம்மளுக்கு வம்பு, அதனால் நம்ம கொஞ்சம் ரிசைன் பண்ணிடலாமாட்டா. இந்த மாதிரி அடுத்தடுத்த தலைவர்கள் இனி ராஜினாமா செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நியூயார்க்குடைய மேயர் சார்பாக அடுத்தடுத்த தலைவர்கள் அவங்க சார்பாக வந்து இனி யார் யாரை உட்கார வைக்க போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்றைக்கி திடீர்னு அமெரிக்காவுடைய நியூயார்க் சிட்டிக்குள்ளார திடீர்னு ஒரு கார் எக்ஸ்ப்ளோசிவ் பயங்கரமாக வெடிச்சு திடீர் இருக்குது. ஆக்சுவலாக லைட்டாக தீ மாதிரி தான் வந்திருக்கு. ஃபயர் ஃபைட்டர் போயிருக்காங்க, வெடித்து செதறி இருக்குது. இது வேறு ஏதாவது இன்சிடெண்ட்டாக இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் அனலைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நியூயார்க்குக்கும் இப்போ நடந்த மற்ற விஷயங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமான்னு பார்க்குறாங்க. திடீர்னு எப்படிப்பா வெடித்து சிதறுதுன்ற மாதிரிலாம் அப்படியே விழித்து கொண்டு வார்த்து கொண்டு இருக்கிறார்கள் அங்கே. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில், அதாவது ட்ரம்ப்போடைய நிறைவு பகுதியில், மொத்த நிறைவு பகுதியில் ட்ரம்ப் அவர்களுக்கு அங்கே அவங்க நாட்டோட உச்ச நீதிமன்றம் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்னா திடீர் திடீர்னு வரி விதிக்கிறார் கொட்டசாமி அவர்கள். நீ தூங்கி எந்திரிச்சாருன்னா காலைல ஒரு நாட்டுக்கு வரி, அந்த வரியுமே வெள்ளை மாளிகையில் லூப்போல் ஒன்று கொடுத்துட்றாங்க. அவங்க முடிஞ்ச அளவுக்கு ஷேரை சேல்ஸ் பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் வரியை போடுறாரு. அப்புறம் பார்த்தா திடீர்னு ஒரு 2 வாரம் நல்லாகிறாரு மனுஷன், வரியை கேன்சல் பண்ணுறாரு. சீனாவுக்கு நான் போகலன்றாரு, திடீர்னு அங்கே போயிட்டு ஒப்பந்தம் ஏற்படுத்துறாரு. இந்த மாதிரி நிலையற்ற தன்மை யார் உங்களுக்கு எப்படி ஒரு அதிகாரத்தை கொடுத்தது, எப்படி நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க, உங்கள் நடவடிக்கையிலே எங்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள் இருக்கிறது அப்படின்னு பல கேள்விகளை இந்த 9 நீதிபதிகள் அடங்கிய ஒரு குழு, அதாவது அமர்வு, அது அந்த 9 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு அதிபர் தனது வரம்பையும் மீறி ஒரு நாடுகளுக்கு அடுத்தடுத்த வரிகளை போட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு வழக்கில் இந்த 9 பேர் கொண்ட ஒரு அமர்வு வந்து என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி தெரிஞ்சு போச்சு இது என்ன கொடுக்க போகிறாங்கன்ட்டு. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகமாக பயன்படுத்தி அடுத்தடுத்த நாடுகளுக்கு வரி விதிக்கிறாங்க. இதனால் சீனாவும் கனடாவும் பெரிய அளவுக்கு ஒரு பிளவு ஏற்பட்டுருச்சு. ஆனால் கனடா இந்தியாவுடன் இணைந்து மிகப்பெரிய அளவுக்கு அடுத்தடுத்த முயற்சிகள் மேற்கொள்கிறாங்க, அடுத்து நெருங்க போகிறாங்கன்ற கூடுதல் தகவலாக நம்ம பார்க்க முடியுது. இது எல்லாமே அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பேக்ட்ராப். இது மட்டும் இல்லை, இந்த வீடியோவோட டாப்பிக்கே இப்போ தான் நான் பேச விரும்புகிறேன். குறிப்பாக இவங்களுடைய கவர்மெண்ட் வந்து ஷெட்யூல் ஆக வேண்டிய சூழ்நிலை. ஒரு மாதத்துக்குள்ளே அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு சேலரி கொடுப்பதற்கான அந்த பில் எல்லாமே இவங்க இன்னுமே பாஸ் பண்ணாமல் இருக்காங்க. அந்த பாஸ் பண்ண முடியாதனால இப்போ அவங்க இருக்கக்கூடிய விமான சேவை இருக்குல்ல, யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் இருக்கு இல்லையா, இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் வந்து 10% நிறைய ஏர்போர்ட் வந்து குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 10% அவங்க குறைக்கணும் அப்படின்னா 1800 விமானங்களை வந்து இப்போ கேன்சல் பண்ணியிருக்காங்க. New York, Washington, Chicago, Atlanta, Los Angeles, Dallas போன்ற இந்த மாகாணங்கள் எல்லாமே இதுவரை 1008 விமானங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதாவது ஊழியர்கள் சம்பளம் கொடுக்க முடியாமல் இந்த மாதிரியான விவகாரங்களில் அமெரிக்கா வரலாற்றில் இது வந்து முதல் முறையாக சொல்கிறாங்க. பணத்தை சம்பளம் கொடுக்க முடியாமல், கவர்மெண்ட் இயங்க முடியாமல், அரசாங்கம் செட்டவுன் ஆகிட்டு இப்போ அடுத்து விமான நிலையங்களே தொடர்ந்து க்ளோஸ் ஆகுதுன்னா இன்னுமே மனுஷன் வந்து எப்போ அக்டோபர் 1ஆம் தேதியே தீர்மானத்தை நிறைவேற்றி கையெழுத்தாக வேண்டியது, இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டியது, அவரால் முடியல. செனட் ஓடி வந்து தடுத்துட்டாங்க. இப்போ இன்னுமே மனசை கண்டுக்காமல் இருக்கிறனால அங்கேயுமே கொஞ்சம் ஒரு மாதிரி சுச்சுவேஷன் தான் போயிட்டு இருக்குது அமெரிக்காவுக்குள்ளார. நேற்று குறிப்பாக துருக்கி வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த அரபு நாடுகளுடைய தலைவர்லாம் கூப்பிட்டு வாங்க நம்ம காசாவை பற்றி பெருசாக பேசலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கிளம்புறதுக்கு முன்பே எகிப்தினுடைய எல்சிசியினுடைய குரூப் என்ன சொன்னாங்கன்னா அமெரிக்கா கிட்ட, இங்கே பாருங்கள் நாங்கள் இதை பேசிக்கிறோம், நாங்களும் சீனாவும் மற்ற நாடு கூட பேசிக்கிறோம், பட் துருக்கியினுடைய ப்ரெசன்ஸ் வேண்டாம், இது வேறு மாதிரி போயிடும், துருக்கி கொஞ்சம் தள்ளி நிற்கிறது நல்லது அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. நேற்று அங்கே போயிட்டு ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. இதை அரேஞ்ச் பண்ண துருக்கிக்கிட்டே எகிப்து என்ன சொன்னாங்கன்னா, இதை நாங்கள் பார்த்துக்கிறோம், காசாவுக்குள்ள அமைதியை கொண்டு வர நாங்கள் தயாராக இருக்கோம், ஆனால் நீங்கள் மட்டும் கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோங்க, நீங்கள் தள்ளி இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் அமைதி வரும்னு நினைக்கிறோம், நாங்கள் அப்போ தான் இஸ்ரேலை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் ஐரோப்பாவோட செய்தி ஒன்று, செர்பியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. அதாவது விசா நீங்கள் பாட்டு இஷ்டத்துக்கு நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடாதீங்க, கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வரைக்கும் <clears throat> நான் ரஷ்யாவோட 200 முக்கிய நபர்கள், அணு ஆயுதம் தயாரிக்கிறதுலேருந்து ரொம்ப முக்கிய நபர்களுக்கு நீங்கள் வந்து ஃப்ரீ விசா கொடுக்குறீங்க? இப்போ செர்பியாவில் ஒருத்தர் வந்து விசா வாங்கினா ஐரோப்பாவுக்குள் நுழையிறது சர்வசாதாரணமாக நுழைஞ்சிக்கலாம், அவர் மற்ற நாடுகளில் பர்மிஷன் கேட்க தேவையில்ல. அதன் அடிப்படையில் அவங்க ஈஸியாக எங்கள் நாட்டுக்குள்ளே வராங்க. அதனால் இனி வருங்காலங்களில் ஐரோப்பா என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. ரஷ்யா மக்கள் எந்த காரணத்தை கொண்டும் ஐரோப்பாவுக்குள் நுழைந்து விடக்கூடாது என்பதற்காக அடுத்தடுத்த ஒரு தடைகளையும் அடுத்தடுத்த நெருக்கடிகளையும் வந்து போட்டுட்ருக்காங்க. பட்டு டூரிசம் தான் ஒரு நாட்டோட மிகப்பெரிய ஒரு வருமானம். ரஷ்யா வந்து தடை பண்ணனால அந்த டூரிசம் பெருசாக பாதிக்கப்படுறாங்கிறது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஹாலிவுட் நடிகையான ஆஞ்சலா ஜூலி அவர்கள் வந்து நேற்று கேஷியன் பகுதியில், அதாவது போர்க்களத்தில் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அவங்க கூட வீரர்களிடம் நேரடியாக சென்று தனது ஆறுதல் அளித்திருக்கிறார். குறிப்பாக அவங்க போனது என்னென்னா, அங்கே நிறைய குழந்தைகளுக்கான அவங்க அதாவது மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள், அதுக்கான ஒரு ப்ரோக்ராமுடைய ஹெட்டு தலைவராக இருக்கிறாங்க. அந்த ஹியூமனிடேரியன் ஹெட்டுக்கான தலைவராக இருக்கிறனால அந்த பகுதியில் சென்றிருக்கிறார். இதை வந்து கியூ வந்து வரவேற்றிருக்கிறது. வாங்க வாங்க ஏஞ்சலினா ஜூலி அவர்களே, வருக வருக அப்படின்னு அளவுக்கு பயங்கரமாக ஒரு புகழ்ச்சி வாரமாக வந்து இருந்திருக்கிறது. இந்தியா தொடர்ந்து அர்மீனியாவுக்கான டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன் ப்ளஸ் வந்து செக்யூரிட்டி கோஆப்ரேஷன் ப்ளஸ் வந்து அவங்களோட டிஃபென்ஸ் வந்து பூஸ்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம இந்தியானுடைய டிஃபென்ஸுக்கான செக்ரட்டரி அவர்கள் வந்து சஞ்சீவ் குமார் அவர்கள் உறுதி செஞ்சுருக்கிறாங்க. அடுத்தடுத்து கையெழுத்து வந்து போட்டிருக்கு. ஸோ நமக்கும் அர்மீனியாவுக்கான தொடர்பு வந்து விஸ்தாரமாக அதிகரித்திருக்கிறது. அசர்பைசான் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தான் கஷ்டப்பட்டு நாங்கள் அமைதி கொண்டு வந்திருக்கிறோம், அதனால் இந்தியா வந்து அசர்பைசானுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறது கொஞ்சம் நிறுத்தினா பரவாயில்ல, அது நேஷ்னல் செக்யூரிட்டி கன்சர்ன் அடிப்படையிலன்றாங்க. அதே தான் நம்ம இப்போ ரீசெண்டாக 3 நாளைக்கு முன்னாடி கூட அசர்பைசான் கொண்டு வந்து பாகிஸ்தானுக்கு ஆயுதம் கொடுத்தீங்களே, அப்போ நாங்கள் சொன்னால் நீங்கள் பாகிஸ்தானுக்கு ஆயுதம் கொடுக்கறது நிறுத்திடுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வந்தோன்னா அசர்பைசானிடம் பதில் உள்ளதா அப்படின்றத பார்க்கலாம். நாளைக்கு வந்து மறுபடியும் அணுகுண்டு பாய்ஸுக்கும் செல்ஃபி பாய்ஸுக்கும் பேச்சுவார்த்தை. இந்த பேச்சுவார்த்தையில் அணுகுண்டு பாய்ஸோட கவாஜி ஆசிஃப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, சப்போஸ் இந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலர் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டியதான்றாங்க. என்ன பண்ணுவாங்களோ தெரியலையே. அணுகுண்டு பாய்ஸ் ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக போகிற மாதிரி தான் தெரியுது. ஏதாவது எசகு புசகாக பண்ணிடாதீங்க. இந்த அங்கே இருக்கக்கூடிய தகவல். பிலிப்பைன்ஸில் இப்போ தான் ஒரு புயல் கொஞ்சம் தாக்கி அப்படியே கொஞ்சம் ஓய்வு பெற்றது. மறுபடியும் மற்றொரு புயல் வந்து பிலிப்பைன்ஸை கடுமையாக நெருங்கி கொண்டிருக்கிறது என்ற கூடுதல் தகவல். இது பிலிப்பைன்ஸை முடிச்சுட்டு நேராக சீனாவை நோக்கி போயிட்டுருக்கு. அடுத்து சீனாவுமே ஒரு காட்டு காட்ட போகுதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவு. ஃபைனலாக தாய்லாந்தில் வந்து மிஸ் யூனிவர்ஸ் 2025 நடக்குது. இந்த மிஸ் யூனிவர்ஸ் 2025 வந்து ஒரு வைரலான பதிவு என்னன்னா, முதல் முறையாக உலக அழகி போட்டியில் இந்த ஒரு பிக்னி ஃபோட்டோ ஒன்று, அது மெக்சிகோனுடைய அழகியை வந்து அவங்க ஃபோட்டோ எடுத்துக்கலையா. அதற்கு எல்லாரும் உட்காந்துருக்கும் போதும் அந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர் அவர் தான் வந்து அந்த நிகழ்ச்சியோட டைரக்டர் வந்து நேரடியாக மைக்கை பிடிச்சி என்ன கேட்குறாருன்னா, யூ டம்பன், அதாவது பேச மாட்டியா ஊமையான்ற மாதிரிலாம் ஒரு மாதிரி பேசினோடனே, மெக்சிகோ நாட்டோட அழகியை பேசினோடனே நாங்கள் எல்லாம் ஒரு நாட்டுக்கான பிரதிநிதியாக வந்திருக்கோம், நீங்கள் எப்படி ஒரு நாட்டையே இப்படி விமர்சனம் பண்ணுறீங்கன்ட்டு அவங்கள வெளியே போன சொன்னதுக்கு மொத்த அலைகளும் எல்லாம் வெளியே போயிட்டாங்க. இதனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, நிகழ்ச்சி ஏற்பட்ட வந்து கடைசியில் ஒரு மாதிரி வீராப்பாக பேசினார், பயங்கரமான கெத்தா அப்படி இப்படின்னு அவர் தான் உலக அழகியை தேர்ந்தெடுக்கிற மாதிரி பேசினார். கடைசியில் எல்லாரும் வெளியேறினோடனே மனுஷன் வந்து சின்ன பிள்ளையோட கதறி கதறி அழுதுட்டு இருக்கிறார். ஏதோ நான் உணர்ச்சி வசப்பட்ட சொல்லிட்டேன், நான் நல்லதுக்கு தான் சொன்னேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னாங்க. ஏன்னா இதுதான் முதல் முறையாக இந்த உலக அழகி போட்டியில் கலந்துக்கிட்டவங்க ஒட்டுமொத்தமாக பாய்க்கெட் பண்ணுறாங்க. மெக்சிகோனுடைய அழகியை வெளியேற்றினோடனே அவங்க எல்லாருமே வெளியேற்றுறது இதுதான் முதல் முறை, பெரிய ஒரு பரபரப்புமே ஏற்படுத்தியது. அதுக்கப்புறம் கூப்பிட்டு சமாதானப்படுத்தி வாமா வந்து கலந்துக்கோங்கன்னாங்க. மேபி இன்னைக்கு சாயந்தரம் ரிசல்ட் வரும்னு நினைக்கிறேன். அந்த ரிசல்ட்டை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்? இது எலெக்ஷன் ரிசல்ட்டா மற்ற ஏதாவது ரிசல்ட்டா சொல்லுங்கள் அப்படின்னு மனசுக்குள்ளே தோணும். எனக்கும் தான் தோணுது, ஏதோ ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன் நான். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.